Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. விஷ்ணுசகஸ்ரநாமத்தில் கூறியபடி கிருஷ்ணரின் நூற்றி எட்டு திருப்பெயர்களை உச்சரித்து பூ அல்லது துளசி இலைகளை கொண்டு பூஜிக்க வேண்டும். கிருஷ்ணன் அஷ்டோத்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். ஓம் கிருஷ்ணாய நமக, ஓம் கமலநாதாய நமக, ஓம் வாசுதேவாய நமக, ஓம் சனாதனாய நமக, ஓம் வசுதேவாத்மஜாய நமக, ஓம் புண்ணியாய நமக, ஓம் லீலா மானுச விக்கிரகாய நமக, ஓம் ஸ்ரீவத்ச கௌஸ்துபதாராய நமக, ஓம் யசோதாவத்சலாய நமக, ஓம் ஹரியே நமக, ஓம் சதுர்புஜாத்த சக்ராசிகதா நமக, ஓம் சம்காம்புஜா யுதாயுஜாய நமக, ஓம் தேவகிநந்தனாய நமக, ஓம் ஸ்ரீசாய நமக, ஓம் நந்தகோப பிரியாத்மஜாய நமக, ஓம் யமுனாவேக சம்ஹாரினே நமக, ஓம் பலபத்ர பிரியனுஜாய நமக, ஓம் பூதனா ஜீவிதஹராய நமக, ஓம் சகடசூர பஞ்சனாய நமக, ஓம் நந்தவிரஜா ஜனானந்தினே நமக, ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமக, ஓம் நவநீத விலிப்தாம்காய நமக, ஓம் நவநீத நடனாய நமக, ஓம் முசுகுந்த பிரசாதகாய நமக, ஓம் சோசடசஸ்திரீ சகசிரேசாய நமக, ஓம் திரிபங்கினே நமக, ஓம் மதுராகிருதாய நமக, ஓம் சுகவாக அமிர்தாப்தீந்தவே நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் யோகினாம்பதையே நமக, ஓம் வத்சவாடிசராய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் தேனுகாசூரபஞ்சனாய நமக, ஓம் திருணிகிருத திருணாவர்தாய நமக, ஓம் யமலார்ஜுன பஞ்சனாய நமக, ஓம் உத்தலோத்தாள பேத்திரே நமக, ஓம் தமால ஷியாமலாக்கிருதியோ நமக, ஓம் கோபகோபீஸ்வராய நமக, ஓம் யோகினே நமக, ஓம் கோடிசூரிய சமப்பிரபாய நமக, ஓம் லாபதயே நம நமக, ஓம் பரம் ஜோதியோதிசே நமக, ஓம் யாதவேந்திராய நமக, ஓம் யதுத்வகாய நமக, ஓம் வனமாலினே நமக, ஓம் பீதவாசனே நமக, ஓம் பாரிஜாத பகாரகாய நமக, ஓம் கோவர்த்தனாச லோத்தர்த்ரே நமக, ஓம் கோபாலாய நமக, ஓம் சர்வபாலகாய நமக, ஓம் அஜாய நமக, ஓம் நிரஞ்சனாய நமக, ஓம் காமஜனகாய நமக, ஓம் கம்ஜலோசனாய நமக, ஓம் மதுக்னே நமக, ஓம் மதுராநாதாய நமக, ஓம் துவாரகாநாயகாய நமக, ஓம் பழினே நமக, ஓம் பிருந்தாவனாந்த சம்சாரினே நமக. ஓம் துளசிதாம பூசணாய நமக. ஓம் சமந்தக மணேர்ஹர்த்தரே நமக. ஓம் நாராயணாத்மகாய நமக. ஓம் குஜ்ஜ கிருஷ்ணாம்பரதராய நமக. ஓம் மாயினே நமக. ஓம் பரமபுருஷாய நமக. ஓம் முஷ்டிகாசூர சாணூர நமக. ஓம் மல்யுத்த விசாரதாய நமக. ஓம் சம்சார வைரினே நமக. ஓம் கம்சாராயே நமக. ஓம் முராரே நமக. ஓம் நாராகாந்தகாய நமக. ஓம் அநாதி பிரம்மச்சாரினே நமக. ஓம் கிருஷ்ணாவியசன கர்ஷகாய நமக. ஓம் சிசுபாலசித் சேத்ரே நமக. ஓம் துரியோதன குலாம் தகாய நமக. ஓம் விதுராக்ரூர வரதாய நமக. ஓம் விஸ்வரூப பிரதர்கஷாய நமக. ஓம் சத்யவாசே நமக. ஓம் சத்ய சங்கல்பாய நமக. ஓம் சத்யபாமாரதாய நமக. ஓம் ஜெயினே நமக. ஓம் சுபத்ரா பூர்வஜாய நமக. ஓம் விஷ்ணவே நமக. ஓம் பீஷ்ம முக்தி பிரதாயகாய நமக. ஓம் ஜெகத்குரவே நமக. ஓம் ஜெகநாதாய நமக. ஓம் வேணுநாத விசாரதாய நமக. ஓம் விருஷபாசூர விஸ்வசினே நமக. ஓம் பாணாசூர கராம் தக்ருதே நமக. ஓம் யுதிஷ்டிர பிரதிஷ்டாத்ரே நமக. ஓம் பகிபர்க வாத சம்சகாய நமக. ஓம் பார்த்தசாரதியே நமக. ஓம் அவ்யக்தாய நமக. ஓம் கீதாமிருத மகோததியே நமக. ஓம் காளிய பணிமாணிக்ய ரஞ்சித ஸ்ரீ பதாம்புஜாய நமக. ஓம் தாமோதராய நமக. ஓம் யஜ்ஞபோக்தரே நமக. ஓம் தானவேந்திரா விநாசகாய நமக. ஓம் நாராயணாய நமக. ஓம் பரபிரம்மணே நமக. ஓம் பன்னகாசன வாகனாய நமக. ஓம் ஜலக்ரீடா சமாசக்த நமக. ஓம் கோபி வஸ்திராப ஹாரஹாய நமக. ஓம் புண்ணிய ஸ்லோகாய நமக. ஓம் தீர்த்தக்ருதே நமக. ஓம் வேத வேத்யாய நமக. ஓம் தயாநிதையே நமக. ஓம் சர்வ தீர்த்தாத்மகாய நமக. ஓம் சர்வகிரக ரூபினே நமக. ஓம் பராத்பராய நமக. இந்த அஷ்டோத்திரத்தை கிருஷ்ண ஜெயந்தியில் சொல்லி நாம் அனைத்து வித நன்மைகளையும் அடையலாம். இது போல் ஸ்லோகங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.